நெல்லை புதிய பேருந்துநிலையத்தில்அறிவு சார் பூங்கா திறப்பு விழா நடைபெற்றது. திறப்பு விழாவில் திமுக மாநகர அயலக அணி துணை அமைப்பாளர் அந்தோணிராஜ் அனைவரையும் வரவேற்று பேசினார். பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் அப்துல் வாகப் அறிவுசார் பூங்காவை திறந்து வைத்தார். திறப்பு விழாவில் நெல்லை மாநகராட்சி துணை மேயர் கே ஆர் ராஜு, மேலப்பாளையம் மண்டல தலைவர் கஜிதா இக்லாம் பாசிலா, மாமன்ற உறுப்பினர் சகாய ஜூலியட் மேரி, முப்பத்தி ஓராவது வார்டு பகுதி சபா உறுப்பினர் சேது செல்வம் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்த அறிவுசார் பூங்காவில் சிறுவர்களுக்கு ரூபாய் பத்து, பெரியவர்களுக்கு ரூபாய் இருபது என கட்டணம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. அதோடு இங்கு ரோபோட்டிக்ஸ் சென்டர், புதிய கண்டுபிடிப்புகள் மையம், ராக்கெட் மாதிரிகள், நிலா மற்றும் சூரியனை கண்டுபிடிக்கும் வகையில் டெலஸ்கோப்பும் அமைந்துள்ளது. அறிவியல் உபகரணங்கள், குழந்தைகளுக்கான விளையாட்டு பூங்கா ஆகியவை இடம்பெற்றுள்ளது.
அனைவருக்கும் வணக்கம். அஹ் என்னோட பேர் அந்தோணி ராஜி. அஹ் நம்ம வந்து இப்போ வந்து புது பஸ் ஸ்டாண்டில், அதாவது திருநெல்வேலியோட புது புதிய பேருந்து நிலையத்தில் நம்ம கவ நம்ம ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தில் கட்டப்பட்ட அறிவுசார் பூங்கா அறிவுசார் பூங்காவை நம்ம வந்து இப்போ எடுத்திருக்கோம். அதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா வந்து நம்ம சிறுவர்களுக்கான சயின்ஸ் எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாமே இருக்குது. அறிவு சார்ந்த பொருட்கள் எல்லாமே இருக்குது. சின்ன பிள்ளைகளுக்கு பயனுள்ளதாக இருக்கும். கண்டிப்பாக வந்து இந்த லீவு நேரத்தில் நீங்கள் வந்து இந்த விடுமுறை காலத்துலேயும் சனி ஞாயிறு லீவு டைம்லையும் நீங்கள் வந்து வந்து பார்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ரோபோட்டிக்ஸ் ரூம் இருக்குது. அப்புறம் டிஸ்கவரி தனியாக ரூம் இருக்குது. சின்ன பிள்ளைகளுக்கு ரோபோட்டிக்ஸ் பற்றியும் அறிவு சார்ந்த எல்லா விஷயமும் நம்ம இங்கே சொல்லிக் கொடுப்போம். இங்கே வந்து ம மக்களுக்கு பாதுகாப்பாகவும் உங்களுக்கு தேவைப்படுற விஷயம் எல்லாமே நம்ம செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். எல்லாமே மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அனைவரும் கண்டிப்பாக வாங்க. உங்களுக்கு வந்து பேருந்து வசதி வந்து பின்னாடியே புது பஸ் ஸ்டாண்ட் இருக்கிறனால மக்கள் ஈஸியாக வந்துக்கலாம். இங்கே வந்து குறைஞ்ச கட்டணத்தில் நம்ம வந்து மக்களுக்கு பயனடைகிற மாதிரியும் எல்லா விஷயம் நம்ம செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். ஓப்பனிங் டைம் வந்து காலையில் ஒம்பது மணிலேருந்து சாயந்தரம் வந்து ஆறு மணி வரைக்கும் டைம் இருக்குது. மக்கள் இதை இதை பயன்படுத்திக்கலாம். எல் சூப்.